எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு, வடக்க பார்த்த வீடு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் பெசன்ட் நகர் பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. 2 BHK house தான். வாடகை 12,000, அட்வான்ஸு 1 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுலையும், கேணிக்கரை பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. இது முன்னாடி 2 வீலர்லாம் நிப்பாட்டுறதுக்கு சின்னதாக ஒரு போர்ட்டிகோ இருக்குது. ஸ்டேர் கேஸும் முன்னாடியே இருக்குது. வீடு வாஸ்துப்படியே அமைந்துள்ளது. இது முன்னாடி ஓரளவு ஸ்பேசியஸான வராண்டா. வீடு ஓரளவு நல்ல லுக்காகவே இருக்குது. அடுத்து இது ஹாலு. ஒரு 4லேருந்து 5 பேர் தங்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. நிறைய பேர் தனி வீடு வாடகைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது master bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக அமைந்துள்ளது. வாட்டர் ஹீட்டருக்கெல்லாமும் ப்ரொவிஷன் இருக்குது. இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீடு வடக்க பார்த்து வருது. தனி வீடு. ஹாலுலாம் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஐடியல் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமும் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கப்போர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. இப்போ இந்த வீட்டில் கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் திங்ஸ் இருக்கிறதுனால வீடு கொஞ்சம் காம்பேக்டாக தெரியுது. ஆனால் வீடு நல்லா ஸ்பேசியஸாகவே பெரிய வீடாகவே இருக்குது. இது அக்னி மூலையில் கிச்சனு. கிச்சன்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட் வசதியெலாம் இருக்குது. கபோர்டு வசதியும் ஓரளவு இருக்குது. கிச்சனுக்கு பக்கத்துலேயே டைனிங் ஹாலும் அமைந்துள்ளது. டைனிங் ஹால் பக்கத்தில் சின்னதாக காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது. டாய்லெட் இல்லை, வெறும் பாத்ரூம் மட்டும் இருக்குது. காமனாக இண்டியன் டைப்லேயும் பின்னாடி ஒரு டாய்லெட்டு இருக்குது. வாஷிங் மிஷினுக்கெல்லாமும் ப்ரொவிஷன் கொல்லை பக்கம் இருக்குது. கொல்லை வசதியும் ஓரளவு போதுமானதாக இருக்குது. இதான் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷனு. கொல்லை பக்கத்துக்கு கேட்டு இருக்குது. சேஃப்டிக்கு கிரில்லு கேட்டு அமைச்சிருக்காங்க. இது காமனாக இண்டியன் டைப்பில் டாய்லெட்டு லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே திங்ஸ் எல்லாம் வச்சுக்கணுன்னா போதுமான அளவு லாஃப்ட் வசதி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வாடகை 12,000, அட்வான்ஸ் 1 லட்சம், கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.